வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம சூப்பரான லே அவுட்ல பிரம்மாண்டமான ஒர்க் நடந்துட்டு இருக்க, ப்ரீ புக்கிங்ல புக்கிங் நடந்துட்டு இருக்கிற அந்த லே அவுட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பாருங்க, நமக்கு பின்னாடி பாருங்க, லே அவுட் ஒர்க் ஆயிட்டு இருக்கு. ஃபுல்லா காங்கிரீட் ரோடு போட்டு உங்களுக்கு இன்க்ளூடிங் எல்லா ஒர்க்குமே சூப்பரா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைட் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு தானே கேக்குறீங்க. நம்ம சைட் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் செவன் கிலோமீட்டர்ல ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியா ரிங் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க நம்ம சைட்டு. பார்த்துட்டு இருக்கீங்களா அந்த ரிங் ரோடு அதுதாங்க. உங்களுக்கு கார்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த ரிங் ரோடு நான்கு வழி சாலைக்கு எலிஜிபிலிட்டி ஆகி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தஞ்சாவூர் போற கனெக்டிவிட்டி போற ரோடு அந்த ரோடு தாங்க. நம்ம இருக்கிற அம்யூனிட்டிஸ் நிறைய இருக்கு. உங்கள்ட்ட ஆல்ரெடி சொன்னதுதான், டிடிசிபி ரெரா அப்ரூவல்லாம் சொல்லியிருக்கேன். இதுல காம்பவுண்ட் வாலுமே நம்ம சிக்ஸ் ஃபீட் ஹைட்டுக்கு காம்பவுண்ட் வால் என்டையர் சைட்டுக்கும் பண்ணி உங்களுக்கு ட்ரைனேஜ் லைன்ல இருந்து ட்ரிங்கிங் வாட்டர் லைன் கூட எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இல்ல இபி லைன் நான் சொன்னதுதான், த்ரூ இபி லைன் பண்ணி கொடுத்துருக்கோம். போஸ்ட் ஊண்டி வச்சிருக்கோம். உள்ள எல்லாமே காங்கிரீட் ரோடுங்க, தார் ரோடு இல்ல காங்கிரீட் ரோடு, நல்லா ஒய்டான காங்கிரீட் ரோடு பண்ணி கொடுக்கோம். இதுல பார்க் கம்யூனிட்டிஸ் இல்லைன்னு மட்டும் கேட்காதீங்க. பின்னாடி பார்க் ஒர்க்கும் நடந்துட்டு இருக்கு. பார்க் வந்து சில்ட்ரன்ஸ் ஏரியாவுக்கு மட்டும் இல்லாம ஓப்பன் ஜிம்ல இருந்து எல்லாமே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சைட்ல ரெசிடென்சியல் பிளாட் மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் பிளாட்டும் இருக்குங்க. ஃப்ரண்ட்ல ரெண்டு கமர்ஷியல் பிளாட்டுமே நம்ம சைட்ல சூப்பரா அமைஞ்சிருக்கு. நம்மளோட சைட்ல இருந்து எங்க எங்க இருந்து எவ்வளவு தூரத்துல காலேஜ் ஸ்கூல் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம சைட்ல இருந்து நீங்க லெஃப்ட் சைடு போனீங்கன்னா, ஆக்சுவலா நம்ம சைட்டை பார்த்து லெஃப்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு ஆச்சாரியா இன்டர்நேஷனல் ஸ்கூலா இருக்கட்டும், வேலம்மாள் போதி கேம்பஸா இருக்கட்டும், ஆல்பா ஸ்கூலா இருக்கட்டும், எல்லாமே இங்க இருந்து போற தூரத்துல ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல போயிடலாம். இதே நீங்க நம்ம சைட்ல இருந்து ரைட் சைடு பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் அதே அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் டிராவல்ல அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், பாரதிதாசன் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இன்டர்நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியா இருக்கட்டும், எல்லாமே நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல போயிடலாம். ஏன்னா நம்ம சைட்டு ஸ்டேட் ரிங் ரோடு மேல சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டை பார்த்து புக் பண்ணணும், இல்ல நான் ப்ரீ புக்கிங்ல பண்ணா எங்களுக்கு எதுவும் ஆஃபர் கிடைக்குமா அப்படிங்கிறீங்கன்னா கண்டிப்பா உண்டுங்க. இந்த சைட்டு ப்ரீ புக்கிங்ல இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. ப்ரீ புக்கிங் பண்றவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கிஃப்டோட நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஸ்கிரீன்ல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, பிளாட்டா விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா புக் பண்ணுவீங்க. ஏன்னா நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரிங் ரோடு மேல first lay out on road property நம்ம லே அவுட் தாங்க போட்டிருக்கோம். மறக்காம வீடியோஸ்ல பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. Thank you.